குருவே கொஞ்சம்.
ஆஹா, ரொம்ப ருசியா இருக்கு.
வணக்கம் மந்திரியாரே.
வணக்கம்.
வணக்கம் குரு.
என்ன அப்படி பாக்குற ராம கிருஷ்ணா? இத நீயும் ருசி பார்க்கணும்னு நினைக்கிறியா என்ன? இது ரொம்ப ருசியா இருக்கு, சாப்பிடுறியா?
வேண்டாம் வேண்டாம், நன்றி குருதேவா, நீங்க நல்லா சாப்பிடுங்க.
குருவே.
குரு கொஞ்சம்.
பண்டித ராமகிருஷ்ணா, நான் இதை சாப்பிடும்போது நீ பாக்குற பார்வையை வச்சு பார்த்தா என் மனசுல என்ன தோணுதுன்னு சொல்லட்டுமா? நான் என்னமோ உங்க வீட்டுல செஞ்ச அல்வாவை சாப்பிடுறேன்னு நினைக்கிறியோன்னு தோணுது.
இல்ல, உங்களுக்கு இது இந்த அல்வா எங்க இருந்து கிடைச்சதுன்னு தெரிஞ்சுக்கலாமேன்னு தான் நான் கேட்டேன், வேற ஒண்ணும் இல்ல குருதேவா.
இதுவா? இது என்னோட பிரிய சிஷ்யர்கள் கனிமணி கொடுத்தது.
ஆமா, நாங்க சாப்பிடுறதுக்காக குண்ட பாக்கெட் இருந்து ஆசையா புடுங்கிக்கிட்டு வந்தோம்.
எங்க கிட்ட இருந்து புடுங்கி இவரு தின்னுகிட்டு இருக்காரு. அகலவாயா
வாய மூடுங்க, பேசாதீங்கடா முட்டாளுங்களா. என்ன அமைதியா அல்வாவை சாப்பிட விடுங்க. மகாமந்திரியாரே, இந்த அல்வாவை ருசி பார்க்கணும்னு ஆசையா இருக்கா?
என்ன சொல்றது குருதேவா,
இது ரொம்ப சுவையா இருக்கு. சாப்பிடுறீங்களா?
கண்டிப்பா,
வாங்க எடுத்துக்கங்க.
நல்லா இருக்குன்னு சொல்லுவார் பாரு.
குருதேவா, இது உண்மையிலேயே ரொம்ப சுவையா இருக்கு. பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்களும் இந்த அல்வாவை கொஞ்சம் ருசி பாருங்க.
பரவாயில்ல, இருக்கட்டும். என் வீட்டுல செஞ்ச அல்வாவை மொத்த ஊரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு, ஆனா எனக்கு தான் கொடுத்து வைக்கலையே.
ஆச்சாரியரே வணக்கம். ஆச்சாரியரே, நானும் அதை கொஞ்சம் ருசி பார்க்கலாமா?
கண்டிப்பா கண்டிப்பா, வா வா.
ஆச்சாரியரே
எடுத்துக்க.
இதெல்லாம் ஒரு பொழப்பு.
ரொம்ப ரொம்ப சுவையா இருக்கு. பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்களும் எடுத்து சாப்பிடுங்க.
எடுத்துக்கப்பா, சாப்பிடு.
அட, இந்த பண்டித ராமகிருஷ்ணா எங்க கிளம்பிட்டாரு?
அல்வாவை சாப்பிடத்தான்.
இப்ப என்னோட தங்க நகையெல்லாம் புதுசா மாறி இருக்கும்ல.
இருங்க, அவசரப்படாதீங்க, ஒரு நிபந்தனை இருக்கு. இந்த ஆபரணம் அப்படியே பளபளன்னு ஜொலிச்சுக்கிட்டே இருக்கணும்னா இந்த மூட்டையில இதை இப்படியே விட்டுருங்க. விடியறதுக்கு முன்னாடி, அதாவது சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி இதை திறந்து பாருங்க. அப்பதான் இது காலங்காலத்துக்கு ஜொலிச்சுக்கிட்டே இருக்கும்.
ஆனா ஒண்ணு.
ஆனா என்ன?
ஆனா அதுக்கு முன்னாடி திறந்தீங்கன்னா எல்லா தங்க ஆபரணங்களும் பித்தளையா மாறி போயிடும்.
இல்ல இல்ல இல்ல, நான் இந்த மூட்டையை விடிற வரைக்கும் திறக்கவே மாட்டேன்.
இதத்தான் நாங்க எதிர்பார்த்தோமே.
அம்மா அம்மா, எனக்கு பசிக்குது.
சொல்லுங்கம்மா, என்னம்மா சமைக்கலாம்? உருளைக்கிழங்கு அப்புறம்?
இல்ல இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை. இவனுக்கு அடிக்கடி இப்படிதான் பசி எடுத்துக்கிட்டே இருக்கும்.
மத்தவங்க சொத்து நமக்கு எதுக்கு, அவங்களுக்கே கொடுத்துரு.
இந்தாங்க, கிளம்பலாம்.
போயிட்டு வரோம். வந்துரு வந்துரு.
நில்லுங்க, என்ன உங்களோட கூலிய வாங்காமலே போறீங்களே, எவ்வளவுன்னு சொல்லுங்க.
அது ரெண்டு.
2 நாணயங்கள் கொடுங்க.
ரொம்ப நன்றி.
சாரதா, சாரதா, விஜய் நகரத்துல எங்க திரும்பினாலும் நீ செஞ்ச அல்வாவோட வாசனை தான் வீசிக்கிட்டு இருக்கு.
இதுல ஆச்சரியப்படுற விஷயம் என்னங்க இருக்கு? யாருக்காவது அல்வா சமைச்சு சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா அதை சமைச்சு சாப்பிட வேண்டியதுதான். ஏன்னா அது அவ்வளவு ருசியா இருக்கும்ல.
நீ உன் கையால செஞ்ச அல்வாவை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கேன். எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனா இந்த வீட்டுக்கு சொந்தக்கார, அந்த சமையல் அறைக்கு சொந்தக்கார, அந்த அல்வாவுக்கு சொந்தக்கார, உனக்கு சொந்தக்கார, ஆனா எனக்கு அதுல பங்கே இல்லையா?
ஐயோ, எதுக்கு நீங்க இப்ப கோவப்படுறீங்க? நான் நாளைக்கு காலையிலேயே உங்களுக்கு அல்வா செஞ்சு தரேன், நல்லா சாப்பிடுங்க.
நாளைக்கெல்லாம் முடியாது, எனக்கு இப்பவே வேணும். இப்பவே நீ செஞ்சு கொண்டு வரணும். போ போ, எனக்கு இப்பவே அல்வா சாப்பிடணும் போல இருக்கு. அவ அம்மா அம்மா, அது என்ன, எதுக்கு கோவம்? நான் அவசரப்பட்டு அடிச்சிடாத. பணிவா தானே கேட்டுக்கிட்டு இருக்கேன், பணிவாதான். அதுக்கே நீ இவ்ளோ கோவப்படுற? எனக்கும் அல்வா சாப்பிடணுங்கிற ஒரு ஆசை இருக்க கூடாதா என்ன? நம்ம வீட்டுல செஞ்ச அல்வாவை நானே சாப்பிடலன்னா எப்படி?
அல்வாவை சாப்பிடணும் போல இருக்கா? போ சாரதா, போய் சீக்கிரம் அல்வா செஞ்சு கொண்டு வா. சரிங்க, நான் இப்பவே போய் உங்களுக்காக அல்வா செஞ்சு கொண்டு வரேன், சரியா? முடிஞ்சதுல? முடிஞ்சதுமா. ஒரு நிமிஷம்.
இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு பட்டு?
எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு ராமா.
அம்மா இப்ப என்ன தடியால அடிக்கல. சாரதாவும் நான் சொன்னதுக்கு மறுப்பு தெரிவிக்காம ஒத்துக்கிட்டா. அல்வாவை செஞ்சு கொண்டு வரேன்னு சொல்லி போயிருக்கா.
ஏதோ விபரீதம் இருக்குன்னு நினைக்கிறேன். எதுக்கும் ஜாக்கிரதையா இரு. இது ஒண்ணு சாதாரண விஷயம்லாம் கிடையாது.
இவங்க எப்பெல்லாம் இவ்வளவு நல்ல விதமா நடந்துக்கிறாங்களோ அப்பெல்லாம் என் இதய துடிப்பு ரொம்ப பயங்கரமாயிடுது பட்டு.
குண்டப்பா,
ஏன்னா
வாழைப்பழம் சாப்பிட்றியா? சாப்பிடு சாப்பிடு. இந்த வீட்டுல இருக்கிற ஒரே நல்ல பையன் நீதான்ப்பா.
அப்ப நீ நல்ல பையன் கிடையாதா?
பயமுடு, நான் உன்னை விட பெரியவன். சரி அதெல்லாம் விடு, எனக்கு ஒரு சந்தேகம். நம்ம ரெண்டு பெண் சிங்கங்களும் வழக்கத்துக்கு மாறா புன்சிரிப்போட இருக்காங்களே, என்ன விஷயம்?
பெரிய விஷயம்லாம் ஒண்ணும் இல்லலாமா. இன்னைக்கு அவங்க ரெண்டு பேரும் அவங்க ஆபரணத்தை ஜொலிக்க வச்சுட்டாங்கல்ல, அதனாலதான் அவங்க மூஞ்சில பொன்சிலிப்பு.
கொஞ்சம் தெளிவாதான் சொல்றியா? அப்படியா? அதுதான் விஷயம். அட கடவுளே, உங்களுக்கு எல்லாம் விவஸ்தைங்கிறதே இல்லையா? இப்படி பண்ணிட்டீங்களே. அம்மா, சாரதா, ஐயோ ரெண்டு பேரும் வெளியே வாங்கல.
என்னாச்சு, ஏன் இப்படி கத்திட்டு இருக்கீங்க?
ரெண்டு பேரும் என்ன காரியம் பண்ணி வச்சிருக்கீங்க? உங்க மொத்த ஆபரணங்களும் அவ்வளவுதான், போயே போச்சு, மறந்துருங்க. அந்த முலாம் பூசுறவங்க உங்க ரெண்டு பேர் நகைகளையும் தூக்கிக்கிட்டு எப்பயோ ஓடி போயிருப்பாங்க. சரி, அந்த ஆபரண மூட்டை எங்க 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 இருக்கு? காட்டுங்க சீக்கிரம்.
அது இங்கதான் இருக்கு. இத காலையில தான் திறக்கணும்னு சொல்லிருக்காங்க. அட, இத இப்ப திறக்க கூடாதுங்க. என் கல்யாண நகைலாம் கூட இருக்கு, இவங்க நகையும் இருக்குங்க.
இல்ல இல்ல இல்ல, நான் திறக்கல, நான் திறந்து பார்க்கல. நான் பார்க்கல, நான் பார்க்கல, நான் பார்க்கல, நான் பார்க்கல, நான் பார்க்கல, பார்க்கல, பார்த்துட்டேன்.
ஐயோ கடவுளே, என் தங்க நகையெல்லாம் போயிடுச்சு.
ஐயோ, இது எல்லாத்துக்கும் காரணம் உங்க ரெண்டு பேரோட வேலைதான்.
இந்த நகையெல்லாம் என் அம்மா எனக்கு கொடுத்தாங்க, எல்லாம் நாசமா போயிடுச்சு. இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான்.
தப்பு பண்ணது நானா? நல்ல கதையா இருக்கே. நீங்க செஞ்ச தப்ப ஒத்துக்கிறதுக்கு பதிலா ஏன் மேலேயே பழி போடுறீங்களா?
ஆமா, தப்பு உங்க மேலதான். இந்த நகைக்கு முலாம் பூசினவர் படிச்சு படிச்சு சொன்னாரு, சூரிய உதிச்சதுக்கு அப்புறம் தான் இதை திறக்கணும்னு. ஆனா நீங்க முன்னாடியே திறந்துட்டீங்க, எல்லாம் போச்சு. நான் எவ்வளவோ சொல்லியும் நீங்க கேட்கல. இப்ப அவசரப்பட்டு மூட்டையை திறந்து எல்லாம் பித்தளையா மாறிடுச்சு.
ஐயோ சாரதா, அவங்க ஒண்ணும் முலாம் பூசுறவங்க கிடையாது, திருடங்க, தொழில் திருடர்கள், பயங்கரமான திருடர்கள்மா. அத சொல்ல வரேன். அவங்க உங்க ரெண்டு பேரையுமே நல்லா முட்டாளாக்கிட்டாங்க. நம்ம தங்க ஆபரணங்கள் இருந்த மூட்டைக்கு பதிலா இந்த தப்பான மூட்டையை வச்சுட்டு போயிட்டாங்க. மொத்தத்துல உங்களை ஏமாத்திட்டு போயிட்டாங்க.
நன்றி கடவுளே, எப்படியோ கொத்துமணி தப்பிச்சது. நானே குளுக்கணும்னு நினைச்சா நான் குளுக்கல.
பாத்தீங்களா, ஒரு சின்ன பையன் தப்பிச்சிருக்கான். ஆனா நீங்க ரெண்டு பேரும் முட்டாளா இருக்கீங்களே.
சாரதா தனியா இருந்திருந்தா அவளை முட்டாள் ஆக்கியிருக்கலாம். ஆனா அவ என் கூட தான் இருந்தா. என்னெல்லாம் யாராலையும் முட்டாளாக்கவே முடியாது. இதெல்லாம் நீ பண்ண தப்பு தான், நல்லா தெரிஞ்சுக்கோ. நீ தான் மூட்டையை திறந்த வேண்டான்னு எவ்வளவு சொல்லியும் கேட்காததுனாலதான் எல்லா நகையும் பித்தளையா மாறிடுச்சு.
நீ முதல்ல கிளம்பு, வீட்டை விட்டு கிளம்பு.
ஐயோ,
அந்த தங்க நகையை வீட்டுக்கு கொண்டு வராம நீ இந்த வீட்டுக்கு திரும்ப வரவே கூடாது. கிளம்பு கிளம்பு.
என்னம்மா நடக்குதுங்க?
போ, வெளியே போ.
எதுக்கு எதுக்கு என்ன தடுத்துற? என்ன எதுக்கு அடிக்கிற? நான் என்ன தப்பு பண்ண?
நகையோட தான் வீட்டுக்கு திரும்ப வரணும்.
ஐயோ ஐயோ ஐயோ, என் மேல தப்பே இல்லையே.
கிளம்பு.
அம்மா, என்னம்மா அநியாயம் இது? அம்மா அம்மா,
இப்போ என்ன பண்ண போற ராமா? அல்வாவும் போச்சு, வீடும் போச்சு.
இன்னைக்கு யார் முகத்துல முழிச்சனே தெரியலையே.
ரொம்ப சரியா சொன்ன ராமா. ஆனா இன்னைக்கு நாள் இன்னும் முடியலையே.
இதை விட பெரிய நஷ்டம் என்ன வரப்போகுது பட்டு?
ஜெய சிவசம்போ ஹரே ஹரே. ஜெய சிவசம்போ ஹரே ஹரே.
ஏ நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க. யார் நீங்க? வீடு திறந்து கிடந்து அப்படியே உள்ள வந்துருவீங்களா நீங்க?
என்னமே உங்க சொந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்ச மாதிரி இவ்வளவு உரிமையோட உள்ள வந்திருக்கீங்க?
இந்த உலகமே எங்களுக்கு தான் சொந்தம். அடடடடடா, என்ன ஒரு தெய்வீகமான முகம், என்ன ஒரு பொலிவு. இவங்க
கண்டிப்பா குருமாதாவா தான் இருக்கணும்.
வணக்கம் குருமாதா.
வணக்கம் குருமாதா.
வணக்கங்க.
என் பேரு பாலா, இவ என் மனைவி சாருலதா, இவ எங்களோட வாரிசு தாசு. இந்த பக்கமா போனோமா உங்க வீடு தான் எங்க கண்ணுல பட்டுச்சு. குருதேவரோட ஆசீர்வாதம் வாங்காம போனா அது பெரிய பாவம் ஆயிடுமே. அவரை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்க தான் அங்கிருந்து இங்க வந்திருக்கோம். மகா பண்டிதர் ஆச்சாரியர் ஸ்ரீ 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 தாத்தாச்சாரியர் வாழ்க.
அடடா, இத கேட்கும் போது என் ஜென்மமே சாபல்யம் அடைஞ்ச மாதிரி இருக்கு.
ஏதோ ஆட்டை போட வந்திருக்காங்க.
ஆனா என்னுடைய சுவாமி இப்போ வீட்ல இல்ல. அவரு சாதகம் பண்றதுக்காக வெளியில போயிருக்காரு.
அந்த சாதகத்தை பத்தி உங்களுக்கு தெரியாது. அவரு அழக ரசிக்க போயிருக்காரு.
சௌதாமணியோட அழக.
அப்ப நாங்க கொடுத்து வச்சது அவ்வளவுதான். சரி பரவாயில்ல, நாங்க போகிறதுக்கு முன்னாடி தாகத்தை தீக்க தண்ணி கிடைக்குமா?
நிச்சயமா குடுக்க சொல்றேன் மகனே.
இதோ உடனே போறேன் தாயே. ஏ கொண்டு வந்த நான்.
இந்தாங்க, குடு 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 குடு.
அம்மா, எனக்கு பசிக்குது.
அட, எவ்வளவு அழகான குழந்தை. நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. நான் இப்பவே உங்களுக்கு போஜனத்துக்கான ஏற்பாடு பண்றேன்.
வேண்டாம் வேண்டாம் குருமாதா, அதுக்கெல்லாம் எந்த அவசியமும் இல்ல. நாங்க எப்பவுமே சாப்பாடை எடுத்துட்டு வந்துருவோம். என்ன சின்ன பையன் கூட இருக்கான்ல.
ஆனா இந்த ஒரு வாழைப்பழத்துல உங்க 3 பேரோட வயிறு எப்படி நிறையும்?
அதுக்கான ஏற்பாடும் எங்க கிட்ட இருக்கு குருமாதா. நீங்க கவலையே படாதீங்க, சரியா?
ஜெய ஜெய சிவ சம்போ, ஜெய ஜெய முகுந்தா. பசிய போக்கணும், எங்க குடும்பத்தோட பசிய போக்கணும். ஜெய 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 ஹரே முகுந்தா.
ஆச்சரியமா இருக்கு, ஒரு வாழைப்பழத்திலிருந்து இத்தனை வாழைப்பழங்களா? இதை எப்படி பண்ணீங்கன்னு சொல்லுங்க.
எல்லாம் அந்த ஈஸ்வரனோட மகிமை.
பையில இருக்க மாதிரி குட்டி போட்டு இருக்கு.
அது என்னன்னா, நாங்க அமர்நாத் யாத்திரைக்கு போயிருந்தோம். அங்கதான் ஒரு சிவதூதர் இந்த அதிசயமான பையை எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணி பரிசா கொடுத்தாரு. ஒரு உருளைக்கிழங்கு போட்டா 100 உருளைக்கிழங்கு வரும். அப்போ ஒரு கத்திரிக்காய போட்டா என்ன வரும்?
புரிஞ்சுது புரிஞ்சுது. இந்த பைய ஒரு அதிசய பை தானக்கா?
சரியா சொன்னீங்க.
ஆமா ஆமா.
இல்ல இல்ல, நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்க இந்த பைக்குள்ள எந்த ஒரு பொருள் போட்டாலும் அது பல மடங்கா கிடைக்கும்.
எந்த ஒரு பொருளுமா?
ஆமா ஆமா, இதோ இந்த மாதிரி கூட.
இது கூட அற்புதமா தான் இருக்கு,
அதிசயமாவும் இருக்கு.
அற்புதமானதும் கூட, அதிசயமானதும் கூட. சரிங்க குருமாதா, எங்களுக்கு உத்தரவு கொடுங்க. வாங்க வாங்க, புல புல புல.
அட எங்க பாருங்க அவசரப்பட்டு இருங்க, கொஞ்ச நேரம் இங்கே இருங்க. நீங்க கொஞ்சம் உள்ள போங்க, உள்ள போங்க சொல்றேன்.
எதுக்கு?
நீங்க எங்கேயும் போகாம இங்கே இருங்க, நாங்க வந்துடுறோம்.
இருப்போம் இருப்போம்.
குருமாதா, இது நமக்கும் பயன்படும் பாருங்க. ஏன்னா அந்த அதிசய பையன் நம்ம கிட்ட இல்ல.
ஆனா நமக்கு எதுக்கு அது?
சொல்ற
குருமாதா, அந்த அதிசய பை மூலமா உங்களுடைய தங்க வெள்ளி ஆபரணங்களை பல மடங்கு நீங்க கொண்டு வர முடியும். நல்லா யோசிச்சு பாருங்க.
போதும், வாய மூடுற. ரெண்டு பேரும் முட்டாளாயிட்டீங்களா? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் என்னுடைய பிரபு ரொம்ப சாதாரணமா செய்வாரு, அவருடைய மந்திர சக்தியால. அப்படி இருக்கும்போது இந்த பைக்கு நமக்கு என்ன அவசியம் இருக்கு?
குருமாதா, குருமாதா, நீங்க புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. இந்த சின்ன விஷயத்தை கூடவா குருநாதர் கிட்ட போய் நீங்க கேட்டுக்கிட்டு இருப்பீங்க? உங்க பார்வையிலே அவர் கடவுள் மாதிரி. கடவுள்கிட்ட போய் இதெல்லாம் கேட்கலாமா? நாம இதை நாமளே முடிச்சு விட்டுறலாம்.
சரி மகன்களே, உங்க விருப்பப்படியே செய்யுங்க.
போங்க குருமாதா, போய் தங்க வெள்ளி ஆபரணங்களை சீக்கிரமா கொண்டு வாங்க.
இப்பவே கொண்டு வரேன்.
சீக்கிரமா வந்துருங்க. வட வட வட.
பல்லக்கு கீழே இறக்குங்க. வணக்கம். விஜயநகரத்துக்கு இன்னும் எவ்வளவு தூரம் போகணும்?
தேவி, நீங்க விஜயநகரத்துக்கே வந்துட்டீங்க. இன்னும் கொஞ்ச தூரம் போனா நீங்க விஜயநகரம் போயிடலாம்.
அப்போ நீங்க எல்லாரும் கிளம்புங்க. எனக்காக சுவாமி பல்லக்கு அனுப்புனதுக்காக சந்திரகலா நன்றி சொன்னதா சொல்லுங்க.
ஜாக்கிரதை தேவி, அந்த பக்கத்துல விஷப்பாம்புகள் அதிகம் இருக்கு.
விஷந்தான் என் அஸ்திரம்.
நீங்க தேவையில்லாம பயப்படுறீங்க. இது விஷமுள்ள பாம்பு கிடையாது. நீங்க தைரியமா போங்க. நான் இத வனத்துல விட்டுடுறேன். விஷமே இல்லாத பாம்பு உயிரோட இருந்து எந்த பிரயோஜனமும் இல்ல. பயன்படாத உன்னோட வாழ்க்கையிலிருந்து நான் உனக்கு முக்தி கொடுக்கறேன். விஷம்தான் என் அஸ்திரம்.
இங்க பாருங்க தலைப்பாக்கட்டு தலைவன் அவர்களே, இந்த வாழைப்பழம் மாதிரியே எங்க குருமாதாவோட ஆபரணங்களையும் ஒண்ணுக்கு பத்தா மாத்திடுங்க.
ஆனா ஒண்ணு.
ஆனா உன்னால சொல்லக்கூடாது. அதிகமா பேசினா என் மந்திர சக்தியால உங்களை அப்படியே பஸ்மம் பண்ணிடுவேன்.
வேண்டாம் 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 வருங்கால மகா குருதேவரே, அப்படி எதுவும் செஞ்சிடாதீங்க.
அது
உங்களோட உத்தரவை நான் கண்டிப்பா ஏத்துக்கிறேன்.
சரி, அப்புறம் எதுக்காக இன்னும் நீ யோசனை பண்ணிக்கிட்டு இருக்க? நாங்க சொன்ன வேலையை மட்டும் நீ செய்யலன்னு வச்சுக்க, இந்த கையால உங்க ரெண்டு பேரையும் பஸ்மமாக்கிடுவோம். வந்துருச்சு வந்துருச்சு.
எல்லா ஆபரணங்களையும் கொண்டு வந்துட்டேன்.
சீக்கிரம் சீக்கிரம் சொன்னது ஆகட்டும்.
இந்த ஆபரணம் எல்லாத்தையும் இந்த துணி மேல வைங்களேன்.
சரிங்க,
அந்த ஆபரணத்தோட அதை முடிச்சு போட்டுருங்க. ஒரு ஆபரணம் கூட வெளியே தெரியக்கூடாது.
அப்படியே செஞ்சிடுறேன். இந்தாங்க, இது நல்லா கட்டிட்டேன்.
குருமாதா, உங்க திருக்கரங்களால அந்த ஆபரணத்தை எடுத்து இந்த பையில போட்டுருங்களேன்.
ஆ சரிங்க.
சீக்கிரமா பல மடங்கு ஆக்குங்க.
ஜெய சிவசம்போ ஜெய முகுந்தா.
ஆச்.
என்னாச்சு?
மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க குருமாதா, சின்ன பையன்ல ஏதோ தெரியாம பண்ணிட்டான். நான் எடுத்து வச்சிடுறேன், இருங்க.
பரவாயில்ல, சின்ன பையன் தானே, பரவாயில்ல, நீங்க மாத்துங்க.
இருங்க.
ஜெய ஜெய சிவசம்போ ஜெய ஜெய முகுந்தா. உன்னோட ஆசீர்வாதத்தால எங்க விருப்பத்தை நிறைவேத்தி வை. ஜெய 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 ஹரே முகுந்தா. இப்போ உங்களோட திருக்கரங்களால இந்த பையில இருக்க ஆபரணங்களை வெளியெடுங்க.
குருமாதா, இந்த மூட்டைய நீங்க விடிய காலையில தான் திறக்கணும்.
திறந்தா
எல்லா ஆபரணங்களும் பல மடங்காயிடும். ஆனா ஒண்ணு, அவசரப்பட்டு திறந்தீங்கன்னா எல்லா தங்க ஆபரணங்களும் பித்தளையா மாறி போயிடும்.
ஆனா என்ன?
நீங்க சொன்னபடியே செஞ்சிடறேன். ஆனா வாழைப்பழம் மட்டும் ஒண்ணு பல மடங்கா உடனே மாறிடுச்சு.
அதுவா?
அது வந்து குருமாதா, வாழைப்பழத்தோட மதிப்பு ரொம்ப குறைவு இல்ல, தங்கத்தோட மதிப்பு ரொம்ப அதிகம் இல்ல, அதுக்கு கொஞ்ச நேரம் ஆகத்தானே செய்யும். நீங்க அனாவசியமா எதை பத்தி கவலைப்படாதீங்க, எல்லாம் நல்லபடியா முடியும். என்னங்க நான் சொன்னது சரிதானங்க?
ஐயோ, என்ன இப்படி சொல்லிட்டீங்க? நீங்க போய் தப்பா சொல்வீங்களா என்ன? நீங்க சொன்னா சரியா தான் இருக்கும். ஏன்னா நீங்க தான் அடுத்த குரு தேவர்களாச்சே.
சரிங்க குருமாதா, உத்தரவு கொடுங்க.
ரொம்ப நல்லதுங்க.
இந்த பழத்தை மறந்துட்டு போறீங்க.
அது நீங்களே சாப்பிடுங்க, எங்களுக்கு இப்ப நேரம் இல்ல, நாங்க புறப்படணும். போங்க போங்க.
பாத்தியா ராமா, இதுக்கு சாப்பிடறது கூட ஏதோ ஒண்ணு கிடைச்சிருக்கு. உன் நிலைமை இந்த எலியை விட ரொம்ப மோசமா ஆயிடுச்சு ராமா.
ஏ வாய மூடு, பெத்த புண்ணுல வேலை பாய்ச்சாத.
சகோதரி, குடிக்க கொஞ்சம் தண்ணி தரீங்களா?
கண்டிப்பா.
சாரதா, அம்மா, என்ன உள்ள வர விடுங்களேன். இன்னும் எவ்வளவு நேரம் தான் நான் இங்கேயே உட்கார்ந்துகிட்டு இருப்பேன்?
அம்மா உங்ககிட்ட தெளிவா தானே சொன்னாங்க, நகையை திரும்ப கொண்டு வர வரைக்கும் உள்ள வரவே கூடாது.
ரொம்ப நன்றி.